விழுந்தால் தூக்கிவிட யாருமில்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைக்கிறான். உங்களிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கிச் சென்று உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். உயர நினைக்கும் போது உதவிட யாருமில்லையே என வருந்தாதே. உன் பலமே நீ தனித்து நிற்பதுதான். நீங்கள் எதன் மீது அதிக கவனம் செலுத்துகிறீர்களோ அது அதிகரித்து கொண்டே போகும். அது கவலையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு கோபம் வந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் புன்னகையுடன் எதிர்கொள்வதற்கு பேர்தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். வாழ்க்கையில் உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. பிறர் தரும் அடியை பொறுத்துக்கொள். சில முடிவுகளை இறைவனிடம் விட்டுவிடு. அவன் நடத்துவான் தரமான சம்பவத்தை. வாழ்வது சுலபம், அதிகம் யோசிக்காதவரை. நிச்சயம் ஓர் நாள் நமக்கே திரும்பும் என்பதை நினைவில் கொண்டால் காயப்படுத்தும் எண்ணம் யாருக்கும் தோன்றாது. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைக்கும். மீன் கூட தூண்டிலில் மாட்டாமல் உயிர் தப்பும், வாயை மூடிக்கொண்டிருந்தால். அமைதியான கடல் ஆழம் இல்லாதது போலத்தான் தோன்றும். அதுபோல பொறுமையான மனிதன் பலம் இல்லாதவன் போலத்தான் தோன்றுவான். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். உங்கள் மகிழ்ச்சிக்காக மகிழ்பவர்களையும் உங்கள் சோகத்திற்காக வருந்துபவர்களையும் எப்போதும் கவனியுங்கள். அவர்களே உங்கள் இதயத்தில் சிறப்பான இடத்திற்கு தகுதியானவர்கள். விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். எங்கு தேவை என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை யார் நம்பி இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். உங்கள் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை மறக்க முயற்சி செய்யுங்கள். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. காலம் எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும். எனவே பொறுமையாக இருங்கள். உங்களை மற்றவருடன் ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். காரணம், உங்களுடைய பயணம் அவர்களுடைய பயணத்திலிருந்து மாறுபட்டுள்ளது. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைப்பதில்லை. உங்கள் மகிழ்ச்சிக்கு உங்களைத் தவிர வேறு யாராலும் பொறுப்பேற்க முடியாது. புன்னகை செய்யுங்கள். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களால் மட்டுமே தீர்வு காண முடியாது. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் நடத்தையும் வார்த்தையும் தான் முடிவு செய்கிறது. காலங்களும் நிலையானதல்ல, காயங்களும் நிலையானதல்ல.
ஒரு பொருள் அருகில் இருக்கும்போது அதன் அருமையை யாரும் அறிவதில்லை. ஆனால் அது இல்லாத போதுதான் அதை பற்றிய அருமையே தெரிகிறது. நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியை மனதில் வளர்க்கிறது. இன்னும் நேரம் இருக்கிறது என்ற மிதப்பான அலட்சியம்தான் நமக்கான பிரச்சனைகளை பெரிதாக்குகிறது. பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கியிருக்கிறார்கள். உன்னை விமர்சிக்கும் அனைவரும் அறிவாளியாக இருப்பார்கள் என்று நீ எண்ணி விடாதே. முக்கால்வாசி முட்டாள்களாகவே இருப்பார்கள். முட்டாள்களை திருத்த முயற்சி செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் அறிவாளி என்ற திமிரில் இருப்பார்கள். இன்றைய திருமண பொருத்தம் என்பது அழகாக இருந்தால் நல்ல பொண்ணு, நிறையா சம்பாதிச்சா நல்ல பையன். யார் உன்னை தவறாக எண்ணி துரோகம் செய்தார்களோ அவரே உன்னை தேடி வந்து உன் உதவிக்காக உன்னிடம் நிற்பதுதான் இறைவன் உன்னுடன் இருப்பதற்கான அறிகுறி. தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில்தான் வாழ்க்கை பயணமாகிறது.